வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மூணாவது ஜாதகம். அதாவது பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து முப்பத்தி மூணு வயசு பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமை, அதாவது தேய்பிர அஷ்டமி தேதியில் பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. ஆயில்ய நட்சத்திர கடகராசியில் பிறக்கிறீங்க. உங்களுக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியது கும்பராசி சந்திராசிரமமாக அமையுங்க. சரிங்களா? டி டூ டே டோ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு ஆயில்ய நட்சத்திர கடகராசி பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி ரேவதி நட்சத்திர மீன ராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி மிருகசீர்ஷ நட்சத்திரம் மிதுன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. சரிங்களா? ஒன்று புதனோட தன்மை இருக்கிறதுனால குபேர புள்ளி நீங்கள் வாங்கி விற்கிற எந்த தொழிலும் கைமாற்றி விடுற எந்த தொழில் பண்ணாலும் நல்ல லாபம். மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அந்த அதிர்ஷ்ட புள்ளி உட்கார்ந்துருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்ல லாபத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த இது புள்ளி உட்கார்ந்துருக்குது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில். அப்போனா நிலத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா தாராளமாக நல்ல லாபத்தை சாகு வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. அடுத்தது இது ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி அப்படின்னு சொன்னால் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய நட்சத்திரம். உங்கள்கிட்ட ரெட்டத்தன்மை கொஞ்சம் நீடிச்சு இருக்குங்க. சரிங்களா? பாசத்துக்கு ஏங்கக்கூடியவங்க, எதுவுமே தேடி போய் உதவி செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்க குண குணம்தான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களோட அன்புக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தங்க உங்களுக்கு கிடைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? புதனோட சாரத்தில் பிறந்தவங்களுக்கு எடுத்த உடனேயும் தசாபுத்தி புதன் தசை நடக்குங்க. அதுக்கப்புறம் கேது தசை ஏழு வருஷமும் சுக்கிர தசை இருபது வருஷமும் இப்போதைக்கு சூரிய தசை ஓடிட்டு இருக்கக்கூடிய காலங்க. இந்த சூரியனுக்கு யார் ஆக மாட்டா அப்படின்னா ரெண்டு விதமான லக்னங்கள் பாதிக்கப்படுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மகர லக்னம் எட்டாம் அதிபதியாகவும், மீன லக்னம் ஆறாம் அதிபதியாகவும் சூரியன் செயல்படுறாரு. இந்த சூரியனுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் உட்கார்ந்திருக்க எட்டாம் வீட்டுக்கும் அதுக்கு உண்டான பலன் இருக்குது. அப்படின்னா மேச லக்னமும் பாதிக்கப்படும். இந்த மூணு லக்னத்துக்காரங்க இப்போதைக்கு பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிற காரணத்தினால இவங்களுக்கு கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுக்கலாம். ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, வாடகை வீட்டில் வசிக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தலாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, இதே நாடி முறைப்படி சந்திரன் வந்து ஆட்சியில் வலுவாக உட்காந்துருக்காங்க. இங்கே செவ்வாயும் நீச்சமாகி உட்காந்துருக்கிறது சிறப்பு கிடையாது. ஆனால் இந்த சந்திரனோட உட்காந்துருக்கிறதுனால நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுக்கும். அதனால் நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணிங்க, சத்தியமாக பொழைச்சிக்குவீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. உங்களோட வயசில் மூத்த பெண்களோட உங்களுக்கு சகவாசம் ஏற்படும். அதனால் ம மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு. காலையில் எழுந்திரிச்சா காரணம் இல்லாமல் நீங்களும் மனைவியும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஊருக்கு உழைக்கிற நீங்கள் பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் மிச்சம் பண்ணி வைக்க முடியாது. பசுமாட்டுக்கு தீவனம் கொடுங்க. முழு மகாபாரத கதை கேளுங்க. மகாபாரத கதை கேட்டிங்கனாவே பிரம்மகத்தி தோஷம் நீங்கிடும்.
நூல் துணி சம்மந்தப்பட்டது நல்ல லாபம். ஒரு சில பேர் வக்கீலாக இருப்பீங்க. மெடிசின் சம்மந்தப்பட்ட லைனுக்குள்ளே இருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கும். தந்தையால் பிரயோ பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை. தலை குழந்தை பையனாக இருந்தாலும் கொஞ்சம் பாதிக்கப்படும். வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பில் உட்காந்துருக்குங்க. சரிங்களா? தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அம்மா நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். உங்களுக்கு செரிமான கோளாறு பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில நேரம் தாய் கண்டத்தை சந்திக்க வேண்டிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபோன்னால் கொஞ்சம் சங்கடம் வரும். இதனால் மனைவிக்கு தெரிஞ்சு மனைவிக்கு உங்களுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு நல்லாவே உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கும் கணவனுக்கும் கம்பல்சரி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் இல்லாமல் சண்டைகள் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்களும் ரொம்ப நல்லவங்க தான், அதில் மா பாதிப்பு இல்லை. ஆனால் ஃபோன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கெட்ட பேர் வரக்கூடிய அமைப்பு. இல்லைன்னா நீங்கள் உங்கள் விருப்பப்படி திருமணம் பண்ணிக்கிட்டும் அந்த கெட்ட பேரை சம்பாரிச்சுக்குவீங்க அப்படிங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேர் முதல் தாரத்தினால பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற காரணமும் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? ஒன்று மரணம், இல்லைன்னா பிரிவு, அந்த சூழ்நிலையை உங்களுக்கு பெண்களுக்கு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற காரணம் தான். தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா கொஞ்சம் உடல்நல பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நிறைய தண்ணி குடிங்க, பப்பாளி பழம் சாப்பிடுங்க. இல்லைன்னா ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வந்து அனுபவிப்பீங்க அப்படிங்கிறது தான் கணக்குங்க. சரிங்களா? கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் இப்போதைக்கு உண்டானா சித்திரைக்கு மேலே சுப பலன்கள் வந்து சேரும். வீடு கட்டக்கூடிய யோகம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், அடுத்தது திருமண யோகத்தையும் கொடுக்கும். ஒரு சில சமயத்தில் விபத்து யோகத்தையும் கொடுத்து உங்களுக்கு பிரச்சனைகளும் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு இரநூறுவா வாங்குறேங்க. வாஸ்து பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயும், ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயும் சார்ஜ் பண்ணுறோம். ஜாமக்கோள் பிரசன்னம் ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்பட்டவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.